annamalai சொல்றாரு, தமிழக அரசு செய்யறாங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் தமிழக அரசியல்ல ஒரு முக்கியமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து தமிழக அரசு மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாங்க. என்னன்னா, நீங்க வந்து ரொம்ப நாளா அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறேன் தொடங்கி வைக்கிறேன்னு சொல்லி மக்களை வந்து ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்க. எப்பதான் இந்த ஒரு திட்டத்தை தொடங்கி வைக்க போறீங்க? நீங்க ஆட்சிக்கு வந்து முப்பத்தொன்பது மாசம் வந்து ஆயிடுச்சு, இன்னும் இந்த ஒரு திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கவே இல்லை. நீங்க இதே மாதிரி இந்த திட்டத்தை தொடங்கி வைக்காம கிடப்புல வந்து போட்டீங்க, அதுக்கப்புறம் நாங்க இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக போராட வந்து ஆரம்பிச்சிருவோம். நீங்க இந்த ஒரு திட்டத்தை தொடங்கி வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஆகஸ்ட் இருபதாம் தேதி தமிழக பாஜக சார்பா இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய போராட்டம் வந்து நடத்துவோம்னு சொல்லி இது மாதிரி annamalai அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்கிற சமயத்துல தான் இன்னைக்கு தமிழக அரசு கிட்ட இருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒண்ணு வெளியா இருக்குங்க. என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து தொடங்கி வைக்க போறோம். இதை வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வைக்க போறாரு அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே இதுக்கு வந்து பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மக்களுக்கான முக்கியமான திட்டத்தை எங்களோட வலியுறுத்தலின் பேர்ல வந்து நீங்க தொடங்கி வைக்கிறீங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே சந்தோஷமா வந்திருக்கு. என்னதான் இந்த திட்டத்தை நீங்க இப்ப தொடங்கி வைக்க ரெடியா இருந்தாலும் இவ்வளவு நாள் இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்காம கிடப்புல போட்டதுக்கு நீங்க வந்து தமிழக மக்கள் கிட்ட வருத்தத்தை தெரிவிச்சே வந்து ஆகணும். இதை வந்து இந்த சமயத்துல நாங்க சுட்டி காட்டுவோம். இது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்துல இன்னுமே எங்க கிட்ட ரெண்டு கோரிக்கைகள் வந்து இருக்கு. என்னன்னா, இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தொடங்கி வைக்கிறதுக்காண்டி நிறைய விவசாயிகள் வந்து குழாய் பதிக்கிறதுக்காண்டி அவங்களோட நிலத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கான இழப்பீடு வந்து இன்னுமே விவசாயிகளுக்கு போய் சேரல. அதனால தமிழக அரசு வந்து இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிற அன்னைக்கே நாங்க வந்து விவசாயிகளுக்கு இழப்பீடு கரெக்டா வந்து கொடுத்துருவோம், அதை தொடங்கும் விழாவும் இன்னைக்கு நடக்குதுன்னு சொல்லி இதை பத்தி நீங்க வந்து பேசணும். இது மட்டும் இல்லாம தமிழகத்துல இன்னும் எத்தனையோ அணைகள் வந்து இருக்கு. அந்த அணைகளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு குழு ஒண்ணு அமைக்கணும். இதுதான் எங்களோட ரெண்டு கோரிக்கைகளா வந்திருக்கு. இந்த ரெண்டு கோரிக்கைகளை நீங்க நிறைவேற்றுற வரைக்கும் நாங்க வந்து சும்மா வந்து இருக்க மாட்டோம். அது வரைக்கும் தொடர்ந்து நாங்க குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம்னு சொல்லி annamalai அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தை கேட்டவுடனே annamalaiயோட ஆதரவாளர்கள் வந்து செம்ம குஷி ஆயிட்டாங்கங்க. தமிழக அரசை பார்த்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? மொதவே இந்த ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சீங்க அப்படின்னா இப்ப இவ்வளோ கெட்ட பேர் வந்திருக்குமா பாருங்க. இவ்வளவு நாள் திட்டத்தை தொடங்கி வைக்காம கரெக்டா தலைவர் annamalai அவர்கள் வந்து இந்த மாதிரி போராட்டம் பண்ணுவோம்னு சொன்னவுடனே அந்த ஒரு சமயத்துல திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறீங்களே, இந்த திட்டத்தை இன்னைக்கு நீங்க தொடங்கி வைக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு காரணம் யாரு? எங்களோட பாஜக தலைவர் annamalai அவர்கள் தான். அவர் அவ்வளோ தூரம் எஃபோர்ட் போட்டு இந்த ஒரு விஷயத்த செய்யலைன்னா நாங்க இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மிரட்டினால தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க பண்ணிருக்கீங்க. இப்போ புரியுதா நாங்க யாருன்னு சொல்லி? annamalai அவர்கள் ஒரு விஷயத்த நினைச்சா எந்த மாதிரி ஒரு விஷயத்த கூட உங்களை வந்து பண்ண வைப்பாரு. பாத்தீங்களா இந்த ஒரு விஷயத்துல என்ன மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிருக்காருன்னு சொல்லி நிறைய பேர் annamalai அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம எது எப்படியோ பாஜக சொல்லியிருக்க ஒரு விஷயத்த நீங்க கேட்டிருக்கீங்க இல்லையா, இதுக்கு வந்து நாங்க நன்றி தெரிவிக்கணும்னு சொல்லி தமிழக அரசுக்கு ஒரு பக்கம் பாஜகவோட ஆதரவாளர்கள் நன்றியும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுதான் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.